ஆகஸ்ட் 6 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் ஹிரோசிமா நாள் விழிப்புணர்வு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நாள் தேசிய சகோதரிகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. 1781இல் அரசியலமைப்பின் முதல் வரைவு விவாதிக்கப்பட்டது. 1862இல் சென்னை உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்டது. 1889இல் மின்சார நாற்காலி மூலம் முதல் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. 1926இல் ஜெர்ட்ரூட் எடர்லே ஆங்கில கால்வாயை நீந்திய முதல் பெண் என்ற பெருமையை பெற்றார். 1952இல் இலங்கை பல்கலைக்கழகம் பெர்னாடியாவுக்கு இடம் மாறியது. 1965இல் வாக்களிக்கும் உரிமைச் சட்டம் அமெரிக்காவில் சட்டமாக்கப்பட்டது. 1945இல் ஜப்பான் நாட்டின் ஹிரோசிமா மீது அமெரிக்கா அணுகுண்டு வீசியது. இதில் சுமார் 2 லட்சம் பேர் உயிரிழந்தனர். 1986இல் இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை பிறந்தது. 2012இல் நாசாவின் ரோபோ வாகனம் செவ்வாய் கிரகத்தில் தரையிறக்கப்பட்டது. 1881இல் பென்சிலின் மருந்தை கண்டுபிடித்த விஞ்ஞானி அலெக்சாண்டர் பிளம்மிங் பிறந்த நாள் இன்று.